இன்றைக்கி நமக்கு கிடச்ச கனவாய் போய் பார்ப்போம். தொழில் வர வர ரொம்ப டல்லாக போகுதப்பா. பாடு வரப்போ சரியில்லை. யாரு இதெல்லாம் கணவாயை பிடிக்கிறதுக்கு போகிற மீன்கள். குட்டு கணவாயெல்லாம் எப்படி கிடக்கிறதுல கடிச்சு கடிச்சு கிடக்காருங்க. உள்ளே ஐஸ் எடுத்துக்கிட்டு ஐஸ் வைக்க போகிறாங்க. எந்த பெட்டி மீடியா இது தூக்கி ஆக்கினு வச்சிரும் வச்சிரும். ஸ்டோரில் கூலிங் நிற்க முடியல போல. பிடிச்ச கணவாயை காட்டுறேன். இந்த ரெண்டு ஈஸு தோட்டு கனவா இது. ஸ்குட்டு ஒரு பாக்ஸு. இதே என்ன கிடச்சிது. சரி, வேலை இருக்குது.